Mahavirjeyanthi சமண சமயத்தின் இருபத்து நான்காவது இறுதி தீர்த்தங்கரருமான மகாவீரரின் பிறந்த நாள் விழாவை குறிப்பதாகும். மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் வரும் சைத்திர மாதம் திரியோதசி திதி அன்று மகாவீரரின் பிறந்த நாள் சமணர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகாவீரர் பிறந்த நாளை இந்தியாவில் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அன்று இந்தியாவில் இறைச்சி கடைகளும் மதுக்கடைகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று இந்திய அரசு மற்றும் மாநில அரசுகளும் ஆணையிட்டுள்ளது. மகாவீரர் இருபத்து நான்காவது சைன தீர்த்தங்கரர் இறுதி தீர்த்தங்கரர் இந்திய துறவியாகும். சமண சமய வழக்கில் அவர் இருபத்து நான்காவது மற்றும் கடைசி அருகன் ஆவார. மகாவீரரின் இயற்பெயர் வர்த்தமானர். வரலாற்று நாள் பொது ஊழிமுன் அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஐநூற்று தொன்னூற்றொன்பது முதல் ஐநூற்று இருபத்தேழு வரை. மகாவீரரின் தந்தையின் பெயர் சித்தார்த்தன், தாயார் திரிசாலா என்கிற பிரியகர்ணி. இச்வாகு பரம்பரையில் பிறந்தவர். இன்றைய பீகார் மாநிலத்தில் வைசாலியில் குண்டல கிராமா என்ற பகுதியில் பிறந்தவர். மகாவீரர் நிர்வாணா அடைந்த இடம் பாவாபுரி. ஆஜானு பாகுவான தோற்றமுடையவர். ஆர்டிக்கு குறையாமல் அவரது உயரம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் தனது முப்பதாவது வயதிற்கு மேல் துறவரத்தை மேற்கொண்டு சமண மதத்திற்கு பல சேவைகள் புரிந்தார். இருபத்து நான்காவது தீர்த்தங்கரர் என்று அழைக்கப்படுகிறார். சமண மதத்தில் இவருக்கு முன்பு இருபத்து மூன்று பேர் தீர்த்தங்கரராக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மகாவீரரின் சமகாலத்தவர் புத்தர். புத்தர் மகாவீரரை விட இளையவர். சைன சமய புத்தகங்களில் இவர் வீரர், வீரபிரபு, சன்மதி, அதிவீரர் மற்றும் ஞானபுத்திரர் என்று அழைக்கப்படுகிறார். மகாவீரர் தனது எழுபத்திரண்டாவது வயதில் நிர்வாணா நிலையை அடைந்தார். மகாவீரரை பற்றிய விரிவான வாழ்க்கை வரலாறு படிப்போம். மகாவீரரின் வாழ்க்கை வரலாறு. இளவரசர் வர்த்தமானர் பிறப்பு. இந்திய நாட்டில் பீகார் மாநிலத்தில் ஜமுயி மாவட்டத்தில் இருந்த லட்சுவார் என்ற முன்னாள் அரசாட்சியின் சத்திரியகுண்டா என்றவிடத்தில் மகாவீரர் சித்தார்த்தன் என்னும் அரசனுக்கும் திரிசாலா என்ற அரசிக்கும் இந்திய நாட்காட்டியில் சைத்ர மாதம் வளர்பிறை பதிமூன்றாம் நாள் ஏப்ரல் மாதம் பன்னிரண்டாம் தேதி பிறந்தார். வர்த்தமானர் என்றால் வளர்ப்பவர் என்று பொருள்படுகிறது. இவர் கருவில் இருக்கும் போது நாட்டில் விவசாயம் அபரிமிதமான விளைச்சலை தந்ததாகவும் பூக்களின் உற்பத்தி அதிகமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அரசி திரிசாலாவும் அரிய வகையில் ஒரு குழந்தை பிறப்பதை அறிவிக்கும் வகையில் பதினான்கு திகம்பர் வழிமுறையில் சுப கனவுகளை கண்டதாக கூறப்படுகிறது. வர்த்தமானரின் இளம் வயது. ஒரு இளவரசனாக வாழ்ந்த வர்த்தமானருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் ஈடுபட்டது. ஆன்மீகத்திலும் தியானத்திலும் தன்னை அறிவதிலும் நாட்டமுடையவராக விளங்கினார். மெதுவாக உலக சிற்றின்பங்களிலிருந்து விலகி சைன சமய கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டார். பன்னிரண்டாண்டுகள் ஆன்மீக தேடல். மகாவீரரின் முப்பதாவது வயதில் அரசாட்சி மற்றும் குடும்பத்தை துறந்து துறவரம் மேற்கொண்டாள். துறவியாக பன்னிரண்டு ஆண்டுகள் தியானம் செய்து ஆன்மீக தேடலில் ஈடுபட்டார். மகாவீரா தனது நாற்பத்து மூன்றாவது வயதில் ரிஜுபலிகா ஆற்றங்கரையில் சாலா மரத்தடியில் மெஞ்ஞானம் பெற்றார். இவர் இந்து மக்களின் பண்டிகையான தீபாவளி அன்று பீகாரில் உள்ள பாவாபாய் என்ற இடத்தில் இறந்தார்.
அவர் இறந்ததை அவர் நிர்வாணா அடைந்ததாக அவருடைய பக்தாகள் கருதுகின்றன. மகாவீரா இறந்த அன்று, அதாவது அவர் நிர்வாணா அடைந்த அன்று, அவருடைய தலையாய போதனைகள் மெஞ்ஞானம் அடைந்ததாக நம்பப்படுகிறது. மகாவீரர் மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும், அதாவது அனைத்து உயிரினங்களுக்கும் அன்பு பாராட்டினார். பிற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் தனது வாழ்நாளை மிக எளிமையாக வாழ்ந்து காட்டினார். இந்த காலகட்டங்களில் அவர் ஐம்புலன்களையும் அடக்கி உணர்வுகளை கட்டுப்படுத்தியதால் அவர் வீரர்களுக்கெல்லாம் தலைமையான மகாவீரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆன்மீக தேடலின் விளைவாக கைவல்ய ஞானம் கிடைக்கப்பெற்றார். அச்சமயம் அவர் அளவற்ற சமசீர்மை, அறிவு மற்றும் கட்டுப்பாடு கொண்டவராக இருந்தார். மகாவீரரின் ஆன்மீக பரப்புரை. மகாவீரர் தாமறிந்த ஆன்மீக உண்மையை இந்தியா முழுவதும் தமது வாழ்நாளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆன்மீக பரப்புரையை செய்து வந்தார். வெறும் கால்களில் துணிகள் எதுவுமன்றி கடுமையான காலநிலைகளில் பயணம் செய்த அவரின் பேச்சை கேட்க அனைத்து தரப்பு மக்களும் திரண்டனர். அவரது முயற்சியால் சைன சமயம் இந்தியாவெங்கும் இந்தியா முழுவதும் தழைத்தோங்கியது. தமது எழுபத்திரண்டாவது வயதில் பாவாபுரி என்னுமிடத்தில் இந்திய நாட்காட்டியில் தீபாவளியின் கடைசி நாளன்று நிர்வாணம் இயற்கை எய்தினார். அவர் பேறு பெற்ற இந்நாளை சைனர்கள் கொண்டாடுகிறார்கள். அவர் போ உ மு ஐநூற்று தொன்னூற்றொன்பது முதல் ஐநூற்று இருபத்தேழு வரை வாழ்ந்ததாக ஜைனர்கள் நம்பினாலும் சில வரலாற்றாசிரியர்கள் போ உ மு ஐநூற்று நாற்பத்தொன்பது முதல் நாநூற்று எழுபத்தேழு வரை காலத்தவறாக கருதுகிறார்கள். மகாவீரரின் மெய்யியல். மகாவீரர் மனித வாழ்க்கையை எட்டு பகுதிகளாக பிரித்து அவ்வாறு வாழ வழிவகை செய்யும்படி கூறினார். அவரது எட்டு கொள்கைகளும் மெய்யியல் என்று கூறப்படுகிறது. அதில் முதல் மூன்று கருத்து மயமானதாகவும் மீதி ஐந்து நெறிவழி பட்டதாகவும் கருதப்படுகிறது. அவரது எட்டு கொள்கைகளும் மனித வாழ்வின் தரத்தை உயர்த்தும் குறிக்கோளாக செயல்பட்டன. கருத்தியலில் மூன்று கொள்கைகள்: அநேகாந்தவாதம், சியாதவாதம் மற்றும் கர்மம். ஐந்து நெறிவழிகளாவன: அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரமச்சரியம், அபரிகிருகம். மகாவீரர் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஓர் ஆத்மா உண்டென்றும் அது தனது நல்ல அல்லது கெடுதல் செயல்களின் விளைவாக கர்மா எனப்படும் வினைப்பயன்களை சேர்த்து கொள்கிறது என்றும் கூறுகிறார். கர்மாவின் மாயையால் ஒருவர் தற்காலிக இன்பங்களிலும் பொருள் சேர்க்கையிலும் கவரப்படுகிறான். இத்தகைய பொருள் தேடலில் அவனுக்கு சுயநலமுள்ள வன்முறை எண்ணங்களும் செயல்களும் கோபம், வெறுப்பு, பொறாமை மற்றும் பிற பாவச்செயல்களில் ஈடுபாடும் ஏற்படுகின்றன. இவற்றால் அவனது கர்மம் பழு கூடுதலாகிறது. இதனிலிருந்து விடுபட மகாவீரர் சரியான நம்பிக்கை, சம்யக் தரிசனம், சரியான அறிவு, சம்யக் ஞானம் மற்றும் சரியான நடத்தை, சம்யக் சரித்திரம் தேவை என்பதை வலியுறுத்தினார்.
மனிதனின் நன்னடத்தைக்கு துணை நிற்க ஜைன மதத்தில் ஐந்து உறுதிமொழிகள் எடுக்க வேண்டும். வன்முறை தவிர்த்தல், அகிம்சை, எந்தவொரு உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காதிருத்தல். வாய்மை, சத்தியம், தீங்கில்லாத உண்மையை மட்டுமே பேசுதல். திருடாமை, அஸ்தேயம், தனக்கு கொடுக்கப்படாதது எதையும் எடுத்துக் கொள்ளாதிருத்தல். பாலுறவு துறவு, பிரமச்சரியம், பாலுணர்வு இன்பம் துய்க்காதிருத்தல். உரிமை மறுத்தல், பற்றற்றிருத்தல், அபரிகிரகம், மக்கள், இடங்கள் மற்றும் பொருளியலில் பற்று அற்று இருத்தல். கருத்தியல் கொள்கைகளான உண்மை ஒரே ஒன்றல்ல என்ற அநேகாந்தவாதம், சார்நிலை கொள்கையான சியாதவாதம் இவற்றை கொள்ளாமல் இந்த உறுதிமொழிகளை முழுமையாக கடைபிடிக்க வியலாது. இவற்றை ஆண் மற்றும் பெண் துறவிகள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். துறவிகள் அல்லாதோர் எந்த அளவு கடைபிடிக்க இயலுமோ அவ்வளவு கடைபிடித்தால் போதும் என்றார். மகாவீரர் ஆண்களும் பெண்களும் ஆன்மீக நோக்கில் சரிசமனானவர்கள் என்றும் இருவருமே துறவரம் மூலம் வீடுபேறு, மோட்சம் அடைய முடியுமென்றும் கூறினார். அவரை அனைத்து தரப்பு மக்களும் சமூகத்தின் கடைநிலையில் இருந்தவர்கள் உட்பட பின்பற்றினர். வருணாசிரம முறையை விலக்கி புதிய நான்கு நிலைகளை உருவாக்கினார். ஆண்துறவி சாது, பெண்துறவி சாதுவி, பொதுமகன் ஸ்ராவிகர் மற்றும் பொதுமகள் ஸ்ராவிகை. இதனை சதுர்வித ஜைன சங்கம் என்று அழைக்கலாயினர். மகாவீரரின் பிரசங்கங்கள் அவரது உடனடி சீடர்களால் ஆகம சூத்திரங்கள் என வாய்மொழியாக பாதுகாக்கப்பட்டன. காலப்போக்கில் பல அகம் சூத்திரங்கள் இழக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் மாற்றப்பட்டும் விட்டன. சிலவே மிஞ்சின. ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இவை பனையோலைகளில் பதியப்பட்டன. சைனர்களின் ஒரு பிரிவினரான சுவேதம்பர்கள் இவற்றை அப்படியே உண்மையான போதனைகளாக ஏற்றுக்கொள்கின்றனர். ஆயின் மற்றொரு பிரிவினராகிய திகம்பரர்கள் இதனை ஓர் உசா துணையளவிலேயே ஏற்கின்றனர். சைன சமயம் மகாவீரரின் காலத்திற்கு முன்னரும் கடைபிடிக்கப்பட்டது. மகாவீரரின் போதனைகள் அவரது முன்னோரின் போதனைகளை பின்பற்றியதே. எனவே மகாவீரர் ஓர் நிகழ்மதத்தின் சீர்திருத்தவாதியே தவிர புதிய சமயத்தை உருவாக்கியவர் அல்லர். இவரது குருவான பரசுவன் தீர்த்தங்கரரின் வழிகளை பின்பற்றியவர். ஆயினும் தமது காலத்திற்கேற்ப சைன மத கொள்கைகளை சீர்திருத்தம் செய்தார். மகாவீராயின் போதனைகள் அனைத்தும் பன்னிரண்டு வேத புத்தகங்களாக தொகுக்கப்பட்டன. ஆனால் கிமு முன்னூறாம் ஆண்டில் மகத நாட்டில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தின் காரணமாக அவருடைய பெரும்பாலான போதனைகள் காணாமல் போய்விட்டன. மீதம் இருக்கும் போதனை புத்தகங்கள் அனைத்தும் முழுமையானவை அல்ல. அவை ஸ்வதம்பரா மற்றும் திகம்பரா ஜெயின் போன்றவாகளின் போதனைகளில் இருந்து சற்று மாறுபட்டு இருக்கின்றன. மகாவீரரின் ஜைன சமயத்தின் நிலை. மகாவீரரின் நிர்வாணத்திற்கு பிறகு சில நூற்றாண்டுகளில் சைன சமயம் சடங்குகள் மற்றும் பிற குழப்பங்களை உட்கொள்ள துவங்கியது. இதற்கு காரணம் மகாவீரரையும் பிற தீர்த்தங்கரர்களையும் இந்து மத கடவுளர் போன்று மக்கள் வழிபட துவங்கியதாக கூறுகின்றனர்.
மகாவீரரின் வாழ்க்கை வரலாறு நூல்கள். கல்பசூத்திரம் புனித கொள்கைகள் நூல் என்ற சைன சமய புத்தகம், நூலாசிரியர் ஆசாரிய பத்ரபகு, போ. உ. ஆயிரத்து நானூறு. மகாவீரரின் வாழ்க்கையை சித்தரிக்கும் பல சைன கிரந்தங்கள் உள்ளன. அவற்றில் குறிப்பிடத்தக்கது ஆசாரியர் பத்திரபாகு என்பவர் அருளிய கல்பசூத்திரங்கள் புனித கொள்கைகள் நூல் என்ற சைன சமய புத்தகம். சமசுகிருதத்தில் வந்த முதல் வாழ்க்கை வரலாறு எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு அசகர் அசோக முனிவர் என்பவர் எழுதிய வர்த்தமான சரித்திரம் என்பதாகும். இவை தவிர சிரமன் மகாவீரா, ஆசார்யா மகாபிராக்யா ஆங்கிலத்தில். Mahavirjeyanthi. மகாவீரரின் பிறந்த நாள் விழாவை ஒவ்வொரு ஆண்டின் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் வரும் சைத்திர மாதம் திரியோதசி திதி அன்று சமணர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகாவீரா ஜெயந்தி மகாவீரா சுவாமி ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. மகாவீரா ஜெயந்தி அன்று அரசு விடுமுறை வழங்கப்படுகிறது. அந்த நாளில் பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள், தொழிற்கூடங்கள், வணிக தளங்கள் மற்றும் அலுவலகங்கள் போன்றவை மூடப்பட்டு இருக்கும். நல்லிணக்கம் மற்றும் அமைதியை கடைபிடிக்க Mahavirjeyanthi மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மகாவீரரின் போதனைகள் அவரது சீடர்களிடையே பிரசங்கங்களாக பரவுகின்றன. Mahavirjeyanthi என்பது உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு புனிதமான பண்டிகையாகும். குதிரைகள், யானைகள், தேர்கள், கோஷமிடுபவர்கள் உட்பட பெரிய ஊர்வலங்கள் நடத்தப்படும். மேலும் ஜெயின் துறவிகள் மகாவீரர் வகுத்த ஜைன மத கொள்கைகளை பற்றி பேசும் சொற்பொழிவுகளை வழங்குகிறார்கள். மகாவீரா ஜெயந்தியை தவிர்த்து ஜைன மக்கள் தீபாவளியையும் சிறப்பாக கொண்டாடுவா. இந்து மக்களின் ஒளியின் விழாவான தீபாவளி அன்று மகாவீரா நிர்வாணா அடைந்தார். ஆகவே ஜெயின் சமூகத்தவருக்கு மகாவீரா ஜெயந்தி தான் புத்தாண்டின் தொடக்கமாகும். இந்த நாளில் மக்கள் மகாவீரரின் போதனைகளை நினைவில் வைத்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். மேலும் எதிர்காலத்தில் யாரையும் காயப்படுத்த மாட்டோம் என்று வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள், அறிந்தும் அறியாமலும். மகாவீரர் எதிர்கொள்ளும் போராட்டங்கள் மற்றும் கஷ்டங்கள் அவரது தனித்துவமும் அவரது ஆளுமையும் எவ்வளவு பெரியது என்பதை சித்தரிக்கிறது.